அன்பான மக்களை, நம்மளோட டைரக்டர் சார் இருக்கார் இல்லையா, பிரவீன் சார், அவர் வந்து ஒரு செம ஸ்டோரி போட்டிருக்காரு. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. எண்டு அப்படிங்கிறத ஹாட்ஸ்டாரையும் ட்ராக் பண்ணியிருக்காங்க, விஜய் ஸ்டார் விஜய், அதுக்கப்புறமா வந்து நம்மளோட கோகுல் வில்லேஜஸ், இவங்க எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி எண்டு அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. நம்ம பசுபதியும் ராகினியும் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது ஒன்று அந்த பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ டைரக்டரை இது பண்ணி அவர் போட்டதுனால எனக்கு தெரிஞ்சு இவங்க கோகுல் வில்லேஜஸ் இதுலேருந்து அவர் வந்து விலகுறாரா என்ன ஏது அப்படிங்கிறது ஒன்றும் தெரியலங்க. எனக்கு என்னமோ இவர் போட்ட போஸ்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இது வந்து எண்டு ஓவர் அப்படிங்கிறது ஒரு கேக் கட் பண்ணிங்களா வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து நம்ம டைரக்டர் சார் வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹாட் ஸ்டாரையும் டேக் பண்ணியிருக்காங்க, ஸ்டார் விஜய், அதுக்கப்புறமா வந்து கோகுல் வில்லேஜஸ், இவங்களை எல்லாம் வந்து ஒரு என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இதுலேருந்து விலகுறாரா இவர் அப்படின்றது தெரியல. வேறு கம்பெனியில் வந்து ப்ராஜெக்ட் பண்ண போகிறாரா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கு தெரியல. எனக்கு இந்த இதுதான் டவுட்டாக இருந்தது. இதை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுச்சு. பாப்பா என்ன நடக்குது ஏது நடக்குது.